ஹாய்மா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நான் போட்ட ரெசிபி பார்த்தீங்களா? செய்து பார்த்தீங்களா? இன்றைக்கி நான் வந்து beetroot Rasam வைக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் செய்து பாருங்கள். லெமன் பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கிறேன் நான். 2 தக்காளி, மீடியம் சைஸ் 2 தக்காளி, இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். இது ஒரு 2 ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கிறேன் நான். அதிலே பூண்டு பெருங்காயம் எல்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பீட்ரூட்டு ஒரு சின்ன சைஸ் பாதி பீட்ரூட் எடுத்து வேக வச்சுருக்கிறேன். இது மிளகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது தாளிக்கு எடுத்து வச்சுருக்கிறோமா. நம்ம இப்போ இதை செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும் மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம் ரெண்டுத்தையும். ஒரு பூண்டு, பெரிய சைஸ் பூண்டு அது ஒன்று எடுத்து அதுவும் இதிலே போட்டுக்கிறோமா. போட்டுட்டு இது நம்மளாம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி, தக்காளி, கருவேப்பிலாம் போட்டு நான் கரைச்சிக்கிறேம்மா இதை.
என்னை போட்டு அமுத்துறீங்களே.
இது தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் போட்டு கரைக்கிறோமா. கரைச்சிட்டு நல்லா கை போட்டு நம்ம கை போட்டு நல்லா பிசைஞ்சு தக்காளியெல்லாம் பிசைஞ்சு கரைச்சி வச்சாச்சு. இதில் அந்த பீட்ரூட் வந்து குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் இதிலே போட்டுக்கலாமா. ஏன்னா பீட்ரூட்டு பசங்க சாப்பிட மாட்டாங்க, நமக்கே கூட ஒவ்வொரு நாளைக்கு பிடிக்காது, இப்போ வெறும் பீட்ரூட்டா அப்படின்ட்டு. அதனால் ரசத்துக்கு போட்டுக்கணும்னு வச்சுங்க, எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாம் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. தெரியாது, கலரும் பார்த்தாக்கா கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கடாய் வச்சாச்சு. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன், 4 ஸ்பூன் ஊற்றுறேன். நான் எதுலேயுமே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடுவேன், சரி வெங்கட் பாத் மாதிரி. இதில் கடுகு கொஞ்சம் போட்டுடலாமா, ஒரு 1/4 டீஸ்பூனு. வெந்தயம் கொஞ்சம் போடலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். வெந்தயம் போட்டால் வாசனையாக ரசத்துக்கு. நான் எப்பயுமே போடுவேன் நான். போட்டுட்டு இதிலே பெருங்காயம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே பருப்புலேயும் வேக வச்சுருக்கிறேன், பெருங்காயம் போட்டுருக்கிறேன். தாளிக்கும் போதும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து மிளகு ஜீரகம் இதிலே போட்டு தாளிச்சிக்கலாமா. நம்ம ரசத்துக்கெல்லாம் கரைச்சி வச்சது இதில் நான் ஆட் பண்ணிடுறேன். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்கிட்டோமா. நான் எப்பயுமே கொதிக்க வைப்பேன் rasam. ஒவ்வொருத்தர் கொதிக்க வைக்க மாட்டாங்க, பொங்க வந்ததுமே ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நான் வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சாதான் அந்த தக்காளி பச்சை வாடை, புளி பச்சை வாடை அதெல்லாம் போகும். இந்த உடனே நான் இந்த பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்லம்மா, அதையும் நான் இதில் ஆட் பண்ணிடுறேன். நான் பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள் ரசத்தை பார்க்கும்போதே. நீங்கள் செய்து பாருங்கள், செய்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோமா, நல்லா தலை தலை நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த ஸ்டேஜில் சும்மா ஒரு சிட்டிக்கு சர்க்கரை போடுவேன் நான். இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்குது பாருமா, தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சர்க்கரை போடுறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், புளி வரும். வெல்லம் போடலாம், சர்க்கரை போடலாம், ஏதாவது போடலாம். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடுறேம்மா, அவ்வளோதான். இது இறக்கி கொஞ்சோண்டு தண்ணி ஒரு 1/4 கிளாஸ் ஊற்றி ஓடுறோம் முதல்ல, அவ்வளோதான். இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். rasam வச்சு செய்துட்டேம்மா நான். இதை பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள்.